அனைவருக்கும் வணக்கம். எளியன் இல்லத்தில் மலர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். பாக்கியங்கள் பெருக வைக்கும் பார்வதி தாயே, எங்கள் பாரங்களை தாங்கி எம்மை பாதுகாப்பாயே. பாக்கியங்கள் பெருக வைக்கும் பார்வதி தாயே, எங்கள் பாரங்களை தாங்கி எம்மை பாதுகாப்பாயே. தீக்கிரையாய் ஆகும் முன்னால் தீவினைகள் யாவும், தீக்கிரையாய் ஆகும் முன்னால் தீவினைகள் யாவும், உன் தீர்த்தத்தை பருகியதும் ஆனந்தமேவும், உன் தீர்த்தத்தை பருகியதும் ஆனந்தமேவும். பாக்கியங்கள் பெருக வைக்கும் பார்வதி தாயே, எங்கள் பாரங்களை இறக்கி எம்மை பாதுகாப்பாயே. நோக்கிடுவாய் அடியருமை கனிவுடன் நீயும், அந்த நொடி பொழுதே பறந்தோடி போய்விடும் நோயும். நோக்கிடுவாய் அடியர் எமை கனிவுடனே நீயும், அந்த நொடி பொழுதே பறந்தோடி போய்விடும் நோயும். காக்கும் சிவன் துணைவியினால் கவலைகள் ஓயும், காக்கும் சிவன் துணைவியினால் கவலைகள் ஓயும். எங்கள் காதில் உன் வேத மந்திரம் தேனாக பாயும், எங்கள் காதில் உன் வேத மந்திரம் தேனாக பாயும். பாக்கியங்கள் பெருக வைக்கும் பார்வதி தாயே, எங்கள் பாரங்களை தாங்கி எம்மை பாதுகாப்பாயே. தாக்குவை நீ தவறு இழைக்கும் வஞ்சர் கூட்டத்தை, தகர்த்து நீ இருந்திடுவாய் அடியர் வாட்டத்தை. தாக்குவை நீ தவறு இழைக்கும் வஞ்சர் கூட்டத்தை, தகர்த்து நீயும் எரிந்திடுவாய் அடியர் வாட்டத்தை. தேக்கிடுவாய் எங்களது மனதில் ஊட்டத்தை, தேக்கிடுவாய் எங்களது மனதில் ஊட்டத்தை. தேவியே அமுந்தன் மீது வைப்போம் நாட்டத்தை, தேவியை அமுந்தன் மீது வைப்போம் நாட்டத்தை, தேவியை அமுந்தன் மீது வைப்போம் நாட்டத்தை. பாக்கியங்கள் பெருக வைக்கும் பார்வதி தாயே, எங்கள் பாரங்களை தாங்கி எம்மை பாதுகாப்பாயே. தீக்கிரையாய் ஆகும் முன்னால் தீவினைகள் யாவும், உன் தீர்த்தமதை பருகியதும் ஆனந்தமேவும், உன் தீர்த்தமதை பருகியதும் ஆனந்தமேவும். பாக்கியங்கள் பெருக வைக்கும் பார்வதி தாயே, எங்கள் பாரங்களை தாங்கி எம்மை பாதுகாப்பாயே. நன்றி, வணக்கம்.